ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜன வல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பர கர்ம மந்திர யந்திர தந்திர ஔஷத வஸ்திராணி சம்பர சம்பர மிருத்யோர் மோச்சய மோச்சய. ஓம் நமோ பகவதே மகா சுதர்சனாய தீப்திரே ஜுவாலாபரிதாய சர்வதிக்ஷோபனராய ஹும்பட் பிரமணே பரஞ்சோதிஷே சுவாஹா. நாம் நந்தகோபன் யசோதா மாதா யசோதா தேவி தனக்கு குழந்தை வரம், ஆண் குழந்தையாக வரம் வேண்டி பலகாலம் இறைவனை நோக்கி தவம் இருந்தார்கள். அந்த தவம் இருந்த இடமானதுதான் சாலியமங்கலம், தஞ்சாவூர் அருகே உள்ள சாலியமங்கலம், அதற்கும் அருகில் உள்ள திருக்கருகாவூர். இந்த திருக்கருகாவூரிலிருந்து மிக அருகில் உள்ள மதகரம் என்கின்ற ஒரு யுகத்திலே கோபதீஸ்வரர் என்று வழங்கப்பட்ட மதகரேஸ்வரராக இன்று அந்த சிவபெருமானுடைய ஆலயமானது இருக்கின்றது. நாம் விஷயத்திற்கு வருவோம். இப்படி பல ஆண்டுகள் தனக்கு நல் குழந்தை வர வேண்டும், வம்ச விருத்தி ஆக வேண்டும் என்று இறைவனை சிவனை மனமாற வேண்டி உருகி உருகி அதற்கான ஒரு நிலை கிட்டாமல் நேரடியாக சிவனிடமே கைலாயத்திற்கே இருவரும் சென்றார்கள். ஆனால் சிவபெருமான் உடனே அவர்களை பூலோகத்திற்கு அழைத்து அனுப்பி வைத்து அங்கே கோகுல பிருந்தாவனத்திலே அதே சிவன் அப்படியே சாட்சாத் ரிஷபாரூடராக பார்வதி பரமேஸ்வரராக திருக்காட்சி கொடுத்து உனக்கு விரும்பும் அற்புதமான தெய்வீக குழந்தை ஒன்று கிடைக்கும், நீ அந்த குழந்தையை நீ வளர்த்து உலகம் ஒவ்வொரு யுகத்திலும் உன்னை கொண்டாடும்படி அந்த பகவானே உனக்கு குழந்தையாக வருவார் என்று சொன்னார். பிறப்பார் என்று சொல்லவில்லை. அப்படி தவம் இருந்து எல்லோரும் நாம் சொல்லுவோம், எத்தனையோ தவம் இருந்து பெத்தேனே இந்த பிள்ளையை அப்படி என்று அங்கலாய்த்து கொள்வார்கள், சந்தோஷமும் படுவார்கள். இப்படி தேவகி சிறைசாலையிலே அடைக்கப்பட்டு கம்சனால் பாதுகாக்கப்பட்டு குழந்தையானது எட்டாவது குழந்தையாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் அவதாரமான பொழுது வசுதேவன் அந்த குழந்தையை இரவோடு இரவாக யமுனா நதிக்கரை தாண்டி இந்த குழந்தையை யசோதா நந்தகோபனிடம் கொண்டு போய் ஒப்படைத்து விட்டு அங்கே பிறந்த பெண் குழந்தையை அதே இரவிலே இங்கு கொண்டு வந்து விட்ட ஒரு சரித்திரம். அந்த அனுபூதிகள் நடந்த எல்லாவற்றையும் மகாபாரதம் என்பது ஓரளவு ஒவ்வொரு ஆளும் சொல்ல முடியுமே தவிர அத்தனை நிகழ்ச்சிகளையும் அப்படியே சொல்ல முடியாது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஞானம், ஒரு தெரிந்தது, ஒரு குரு சொல்லியதை அப்படியே செய்வார்கள். அதை சங்கீத பாவனத்தால் கூட செய்து முடிப்பார்கள். இப்படி பிறந்து வளர்ந்த குழந்தை தனது சிறு வயதிலே தனது சொந்த தாயாரை விடுத்து யசோதா மாதாவின் அரவணைப்பிலே கொஞ்சி விளையாடி தவழ்ந்து ஆனந்தமாகி வளர்ந்து வந்த கிருஷ்ணனானவன் பிறக்கும் பொழுது தன் வாயை திறந்து உலகத்தையே காட்டினான். அப்படிப்பட்ட பகவான் தான் பிறந்த உடனே லீலைகளை ஆரம்பித்து விட்டார். ராமன் அப்படி கிடையாது. 35 வருடம் காத்திருந்தார் அது ராமனை சம்ஹாரம் பண்ணுவதற்கு. அப்படி நடந்த பொழுது தேவகி மாதா தான் பெற்ற குழந்தையை சிறு வயதிலே பால பருவத்திலே கை குழந்தையாக இடுப்பிலே அணைத்து செல்வதற்கு முடியவில்லையே, தவழ்ந்து விளையாடுகின்ற நமது குழந்தையை காண முடியவில்லையே, அந்த பாக்கியம் நமக்கு இல்லையே என்று ஏங்கி மனமாற இறைவனிடம் வேண்டி வேண்டி கெஞ்சி அழுதாள். அந்த இறைவனே கிருஷ்ணனாக அங்கே இருக்கின்றானே. இறைவனிடம் வேண்டிய அத்தனை வேண்டுதல்களும் அவளது எண்ணத்தில் குடிகொண்ட ஏக்கங்களும் அப்படியே ஒரு குழந்தைக்கு என்ன நடக்க வேண்டும் என்பதை உடனடியாக புரிந்து கொள்பவர், உணர்பவள் தாய் மட்டும்தான். குழந்தைக்கு ஒரு எறும்பு கடிச்சா கூட தாய்க்கு அது சுரீர் என்று தெரிந்துவிடும். அப்படிப்பட்ட தொடர்பு தான் the link, தொப்புள் கொடி உறவு. அப்படியே அந்த குழந்தைக்கு போய் சென்று விட்டது. அந்த ஞான குழந்தையான ஸ்ரீ கிருஷ்ண பகவானே அழைத்து தனது தாய் தந்தையரை அழைத்து வந்து அதே பிருந்தாவனத்திலிருந்து ஒவ்வொரு இடமாக தான் எங்கெங்கெல்லாம் சென்று எப்படியெல்லாம் நடந்து விளையாடி பழகி ஆனந்தமாடினார், எந்தெந்த இறைவனை தரிசனம் செய்தார், யார் யாரோடன் விளையாடினார், கூடி குலாவி கொஞ்சிய இடங்கள் எல்லாத்தையும் மீண்டும் அதே போல சிறு குழந்தை வடிவம் எடுத்து பால பருவம் சந்தான கோபாலனாக தவழ்ந்த கிருஷ்ணராக ஓடி விளையாடும் பாலப்பருவனாக இப்படி பருவநிலைகளுக்கு ஏற்ற தன்னை மாற்றி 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 நடந்த வைபவத்தை தனது தாய்க்கு அற்புதமாக எடுத்து காட்டிய முடிவான இடமானது மதகரம் ஆகும். இங்கே வந்து இந்த சிவபெருமானை தான் வரும்பொழுது கோபியர்கள் கூட்டம், கோபஸ்திரீகள் என்று சொல்வார்கள், கோகுலத்திலே இருந்த அத்தனை பசுக்களுடன் அப்படியே பரிவாரம் கூட்டம் கூட்டத்துடன் கிருஷ்ணர் பரமானந்தத்துடன் இந்த மதகரத்துக்கு வந்து இந்த சிவபெருமானை, ஏனென்றால் யசோதா வணங்கிய சிவன் அல்லவா, அதுவரையும் அழைத்து வந்து ஆனந்தப்படுத்தி இந்த உலகத்திற்கே என்றென்றும் நிலைத்து நிற்குமாறு செய்த இடம் மதகரம். அதனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? இதனால் நாம் அறிந்து கொள்வது, குழந்தை பேறு என்பது முக்கியம். அதிலும் தெய்வீக குழந்தை தெய்வ வசத்தால், எல்லா குழந்தைகளும் தெய்வ வசத்தால் பிரம்ம சிருஷ்டியில் இருந்துதான் பிறக்கின்றதே தவிர அத்தனையும் ஞானம் பெற்ற குழந்தையாக பிறப்பது இல்லை. ஏனென்றால் அவரவர்கள் கருவிலே அந்த குழந்தையை கருகாத்த நாயகியாக அதற்கு நல் தெய்வ சக்தி புக்திகளை ஊட்ட விடாமல் எதையோ இந்த கலியுகத்திற்கு ஏற்றபடி தன்னை மாற்றி பேச்சு வார்த்தை செய்கை அத்தனையும் வயிற்றிலே ஊட்டி அந்த குழந்தையை பெற்று எடுத்து அதனால் நமக்கு வருகின்ற நன்மை தீமைகள் சந்தோஷம் வெறுப்பு விருப்பு இப்படியெல்லாம் இருக்கின்றது. ஆனால் தெய்வீக குழந்தையிடம் அப்படி கிடையாது. அந்த மாதிரி வேண்டி வணங்குகின்றவர்களுக்கு இப்படிப்பட்ட தெய்வீக குழந்தை ஏற்படும். இப்பொழுதெல்லாம் பெண்களுக்கு கர்ப்பப்பையிலே டியூமர் சிஸ்பாங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க, ஃபைப்ராய்டு, இந்த மாதிரி நோய்களாலும் கர்ப்பப்பை சுருங்கி அதனால் கருத்தரிக்க முடியாமல் பல வருடங்கள் மருத்துவம் வைத்தியம் செய்தும் அதில் ஒரு முன்னேற்றம் காண முடியாமல் தவிக்கின்றவர்கள் உண்மையாக இந்த இறைவனை தக்க அபிஷேக ஆராதனைகளுடன், குறிப்பாக பலவிதமான அபிஷேகங்கள் சிறப்பாக சுத்தமான பசுனையினால் காப்பு சாத்தி தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து அலங்காரம் செய்து அருமையான சர்க்கரை பொங்கல் மற்றும் கேசரிகளை படைத்து குழந்தைகள் முதல் பெரியவர்களை தானம் கொடுத்து இந்த இறைவனை மனதார சரண்டர், சோல் சரண்டராகி இதை செய்தால் அருகில் உள்ள கருவளர்ச்சேரி முல்லைவனநாதர் இப்படி கருகாத்த நாயகியாக கர்ப்பத்தை ரட்சிக்கின்ற காத்து அருள்கின்ற கர்ப்பரட்சாம்பிகையினுடைய அனுகிரகத்திலே அந்த குழந்தையானது கர்ப்பம் தரித்து நன்றாக வளர்ந்து சுகப்பிரசவம் கிடைக்கின்ற அற்புதமான இந்த இடமான கோயிலானது பல யுகம் கடந்த காலத்தினால் பல பிரளயங்களை சந்திக்க நேரிட்டதால் இன்று சிதிலமடைந்து ஒரே ஒரு சிறு கோபுரம் மட்டும் இருந்தது. அதை அடியார்களால் முயற்சி எடுக்கப்பட்டு குருவருளால் பாலாலயம் நடத்தப்பட்டு கட்டுமான வேலைகள் ஆரம்பித்து விட்டன. இதில் நாம் ஒவ்வொருவரும் சற்றே சிந்தித்து, ஏன் நாம் நினைத்தால் ஒரு செங்கல் வாங்கி கொடுக்க முடியும், 10 செங்கல் வாங்கி கொடுக்க முடியும், ஒரு மீட்டர் சிமெண்ட் வாங்கி கொடுக்க முடியும். நமக்கு ஒரு நாளுடைய வருமானத்தையும் அதை பொருளுதவியாக செய்ய முடியும் என்று எண்ணுகின்றவர்கள் இந்த ஆலயத்தினுடைய திருப்பணியில் சேர்ந்து கொண்டால் அது பல தலைமுறைகள், 1 100 அல்ல, பல பல தலைமுறைகள், 7 7 ஜென்மம் என்று சொல்லுவோமோ, 7 7 தலைமுறைகள். ஒரு தலைமுறை என்பது 100 வருடத்திற்கு கீழ் அல்ல. இப்படி உங்களுடைய தலைமுறை வம்ச அபிவிருத்திகளை கொடுத்து நீங்கள் செய்த புண்ணியத்தை அப்படியே கூட்டு வட்டியாக உங்களுடைய எதிர்கால சந்ததியர்கள் பெற வேண்டும் என்பதுதான் நமது வாத்தியாருடைய வேண்டுதல். இது தான் பெற்ற இன்பம் பெருக இந்த வையகம் என்று சொல்வார்கள். அப்படி தெய்வீக குழந்தைகள் அப்படி சில பேர் இதை ஆரம்பித்த இந்த 2-3 மாதத்திலே சிலருக்கு அப்படி கர்ப்பமாகி விட்டார்கள் என்று கேள்வி. அவர்கள் நடந்தது நடந்து விட்டது. இருந்தாலும் அந்த பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கார்கள். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு சிறு பகுதியை எடுத்து கூட ஒரு பிள்ளையார், பைரவர், சண்டிகேஸ்வரர், இப்படி அம்பாள், அம்பாளுக்குள்ள வாகனம், இப்படி பரிவார தேவதைகள், பைரவர் பிரதிஷ்டை, பைரவரை செய்து கொடுப்பதும், பிரதிஷ்டைக்கு உதவுவதும், ஆலய நிர்மாண கட்டுமான பணிகளுக்கு தேவையான உபகரணங்கள், மூலப்பொருள்களை நீங்கள் வாரி வழங்குவதும் இங்கே தெரிந்து கொள்ள வேண்டும். தனக்கு மிஞ்சி தானம் என்று சொல்வதில் உள் அர்த்தம் என்ன? நமக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தாலும் தேவைகள் இருந்தாலும் அதையும் தாண்டி தர்மத்தை செய்கின்றது தான் தனக்கு மிஞ்சி தானம் தர்மம் என்று சொல்வார். எல்லாவற்றையும் வீடு வாசல் சகல விதமான அந்தஸ்துகளையும் சேர்த்து கொண்டு போதும் என்கின்ற நிலை வரும்போது தானம் என்று நாம் எடுத்துக்கொள்கின்றோம். அது தவறு. தனக்கு இல்லை என்றாலும் தனக்கு மிஞ்சவில்லை என்றாலும் அடுத்தவருக்கு கொடுத்து உதவுவதுதான் இதனுடைய அர்த்தமே தவிர வேறொன்றும் இல்லை. ஆகையினால் இந்த கோபதாய லிங்கம், கோபிதாய லிங்கம், இங்கே மதகர லிங்கத்தை அங்கே லிங்கேஸ்வரர் இந்த மகா சிவராத்திரி அன்று சிவபெருமானே அபாரமான திருக்காட்சி தந்து எல்லோருக்கும் நல்லதை கொடுப்பதற்கு தனது பரிவார சிவகணங்கள் தேவகணங்கள் சூழ வந்திருந்து மகா சிவராத்திரி பூஜையானது நடைபெற இருக்கின்றது. நீங்கள் மிருத்யுஞ்சய முடிச்சு மூலிகை முடிச்சு நமது திரு வெங்கடகிருஷ்ணன் கார்த்திகேயன் ஐயாவிடம் கேளுங்கள். சிறு அளவிற்கு ஹோமத்தை வார்த்து நீங்கள் உங்களது தேவைகளை நோயற்ற வாழ்க்கை எதிர்காலத்திலே, ஏன் இப்பொழுது இருக்கின்ற உணவானது ரசாயன கலந்த உணவு அதிகமாக வந்துவிட்டது, ஒவ்வாமை என்கின்ற அலர்ஜி வந்துவிட்டது. ஒன்று சாப்பிட்டால் மற்றொன்று சாப்பிடவில்லை. உடலில் ஒன்று போனால் ஒன்று, ஒருத்தருக்கு இல்லை என்றால் இன்னொருத்தருக்கு வீடு பூராக குடும்பம் பூராக சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் ஒவ்வொரு விதமான நோய் தொற்று அதனால் பாதிக்கப்பட்டு வருகின்றது எல்லோருக்கும் தெரியும். இதில் உயர்ந்த வர்க்கம், ஆண் பெண், உயர்குலம், பெரிய அந்தஸ்து என்று கிடையாது. நோய் எல்லோரையும் பற்றி பிடித்து ஆட்டும். இதற்கு ஜாதி மதம் இனம் கிடையாது. அதனால் இப்படி நோய் வராமல் காத்துக்கொள்வதால் ஹெல்த் is wealth, ஆரோக்கியானாம் ஐஸ்வர்யம். அப்படிப்பட்ட அற்புத சக்தி வாய்ந்த மகா மிருத்யுஞ்சய தூபத்தை திருவிளக்கிலே ஆலயம் முழுக்க ஏற்றி வைத்து பசுனையில் வழிபடுவதும் 4 கால பூஜைக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கிக் கொள்வதும் எப்படி வெங்கடகிருஷ்ணன் கார்த்திகேயன் ஐயாவுடைய நம்பரை கேட்டு நீங்கள் தேவையான முடிச்சுக்களை குறைந்தது 108 முடிச்சுக்களை நீங்கள் ஹோமத்தில் ஆகூதியாக கொடுக்கும் பொழுது உங்களுக்கு தேவையான இப்பொழுது மறந்துவிடும் சில வேண்டுதல்கள் பிரார்த்தனைகள் எதிர்காலத்தில் தேவைப்படுமே. நல்ல மருமகள் வேண்டும், நல்ல மருமகன் வேண்டும், நல்ல பேரன் பேத்திகள் வேண்டும் என்று நினைக்கும் பொழுது அன்று சிவராத்திரி வராது. ஆகையினால் நாளைக்கு எதிர்காலத்திற்கு என்ன தேவையோ அந்த தேவைகளை இறைவன் கண்டிப்பாக உங்களுக்கு ஓடோடி வந்து தவழ்ந்து வந்த கிருஷ்ண பறந்து வந்து ஆபத் பாண்டகா அநாத ரட்சகா அப்படி வந்து நமக்கு பாஞ்சாலிக்கு துணி ஆடையை கொடுத்து உதவிய கிருஷ்ணர் போல உங்களுக்கு மானம் போகின்ற ஒரு நிலை வராமல், மானம் போகிற பிரச்சனைன்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரியான நிலை வராமல் எந்தெந்த காலத்திலும் என்றென்றும் எப்பொழுதும் நமது சந்தான கோபாலகிருஷ்ணனாக, பரந்தாமனாக, பகவத்பாதனாக, மாம் ஏகம் சரண பிரஜ, என்னை ஒருவனை சரணடை என்று கீதையினுடைய மகா வாக்கியத்தின்படி உங்களுக்கு இறைவன் அருள்வார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையது. அருளாளா அருணாச்சலா.